எங்கள் பள்ளியுடைய நேம் ஜெயங்கொண்ட விநாயகர் உயர்நிலைப்பள்ளிநாச்சியார்புரம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காரைக்குடியிலேருந்து கார்த்திகா. இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னா, நான் படித்த பள்ளி நாச்சியாபுரம் பள்ளிகளுக்கு முன்னாடி தான் நம்ம நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து திருப்பத்தூர், இந்த பக்கம் காரைக்குடி, நேராக போனால் கம்பனூர் நாச்சியார்புரம் ஊருக்குள்ளே போகும். அந்த ரோட்டில் தான் நம்ம நிற்கிறோம். 3 ரோடு வந்து இந்த இடத்துல பிரியும். இது நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இப்படி தான் இருக்கும். நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதும் இங்கே தான் வந்து பஸ்ஸில் இறங்கி உள்ளே வருவோம். பஸ்ஸு உள்ளே போச்சு அப்படின்னா கம்பனூர் வழியாக அப்படியே நயினார்புரம் வழியாக அந்த பக்கம் வெளியில் வரும். அந்த மாதிரியான ரோடு. நாங்கள் ஸ்கூல் படிக்கிற காலத்தில் காலையில் 7:30 மணிக்கு 7ஆம் நம்பர் வரும். இப்போ அந்த 7ஆம் நம்பர்லாம் மாற்றிட்டாங்க. சாயங்காலம் 5:30 மணிக்கு நாங்கள் போவோம். இப்போது பள்ளி விடுமுறை அப்படிங்கிறதுனால கேட்டெல்லாம் பூட்டி இருக்குது. பசங்கள்லாம் உள்ளே விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரோல் வந்து நாங்கள் படிக்கும்போதே கட்டிட்டாங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போதே இந்த மாதிரி கேட்டுக்கு சைடில் ஒன்று கட்டியிருப்பாங்க. ஏன்னா இது வந்து பஸ்ஸு நாங்கள் லேட்டாக வந்துட்டோம்னா இது வழியாக வர்றது, அதனால் அதை வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நாங்கள் விளையாண்ட கிரவுண்டு. நாங்கள் விளையாண்ட இடத்துல அதே கம்பிகள், அதே கிரவுண்டு அப்படியே இருக்குது எல்லாமே. நம்ம படித்த பள்ளிக்கூடத்துக்கு நம்ம வர்றதுங்கிறது ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயம். நீங்கள் பார்க்குறவங்க நாச்சியார்புரம் பள்ளியில் படிச்சிருந்தீங்க, இல்லை இது சரௌண்டிங்கில் இருந்தவங்களா இருந்தால் கண்டிப்பாக அதில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து ஸ்போர்ட்ஸுக்கு, ஐ மீன் இந்த ஆண்டு விழா நடத்துறதுக்கு இந்த ஸ்டேஜ் இப்போ போட்டிருக்காங்க. ஆனால் அந்த ஸ்டேஜ் வந்து நம்ம வந்து முன்னாடி உள்ளே தான் இருந்துச்சு, ஸ்கூலுக்கு உள்ளே இருக்கும். இப்போ அந்த ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல வந்து இந்த அடிப்பைப்பு நாங்கள் ஸ்கூல் படிக்கையில் இருந்த அடிப்பைப்பு தான். சைக்கிள் ஜென்ஸு ஆம்பளை பசங்க ஃபுல்லாக இங்கே சைக்கிள் நிப்பாட்டுவாங்க. நாங்கள் எல்லாமே அந்த சைடு அங்கே கொண்டு போய் நிப்பாட்டுவோம். இங்கே சாப்பிட்றதுக்கு இந்த அடிப்பம்பில் தான் வந்து கை கழுவுவோம். இது பெரிய ஒரு நினைவான இடம் எங்களுடைய ஸ்கூலு. எவ்வளோதோ பிள்ளைங்களை படிக்க வச்சு வெளியேற்றின ஒரு இடம் இந்த இடம். நாச்சியார்புரம் பிள்ளைங்க மட்டும் கிடையாது, சிராவயல், அதிகரம், கிளாமடம், மருதங்குடி, கீழையப்பட்டி, புதுக்குடி, தட்டட்டி, கொரட்டி, அப்புறம் மானகிரி, தலக்காவூர், எல்லா ஊர் பசங்களும் இணைஞ்ச ஒரு இடம். திருப்பத்தூர்லேருந்து கூட என் கூட எல்லாம் வந்து பசங்க இங்கே படித்தாங்க. அந்த மாதிரியான ஒரு பள்ளி இந்த பள்ளி. நாங்கள் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் 6th சேரையில் 1995 சிதம்பரம் சார் வந்து ஹெட்மாஸ்டராக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சொக்கலிங்கம் சார் ஹெட்மாஸ்டராக இருந்தாங்க. நான் படிக்கும்போது அவங்க தான் கிளாஸ் எல்லாம் எடுத்தாங்க. இந்த ஸ்டேஜ் பாருங்கள், இன்றைக்கி வந்து இந்த ஸ்டேஜ் போட்டிருக்காங்க. நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது இதுக்குள்ளே தான் ஸ்டேஜு. அதில் தான் முட்டிக்கால் போடுவோம். பனிஷ்மெண்ட்டெல்லாம் அங்கே தான் எங்களுக்கு. இப்போ இந்த தண்ணி டேங்கெல்லாம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்ட இடம். இதெல்லாமே நாங்கள் மத்தியானம் உட்காந்து சாப்பிட்ற இடம். இங்கே வந்து நிறைய மரங்களை உருவாக்கியிருப்பாங்க. நிறைய மரங்கள் இருக்கும்.
இங்கே தான் ப்ரேயர், இதுக்கு நடுவில் தான் ப்ரேயர் நடக்கும். இப்போ இந்த கிளாஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. நாங்கள் படிக்கும்போது அது வரைக்கும் தான் கிளாஸு. இப்போ இந்த கிளாஸ் எல்லாம் கட்டியிருக்காங்க. இங்கே தான் வந்து முதல்ல ப்ரேயர் ஹால். பாருங்கள் எங்கள் ஸ்கூலை, நாங்கள் படித்த நினைவுகளை. நிறைய பேர் படிச்சிருக்கீங்க பசங்க, நிறைய பேர் தட்டட்டி, கொரட்டி, கீழேப்பட்டி, புதுக்குடி எல்லாருமே இதில் பார்ப்பீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. பாருங்கள் நம்மளோட பள்ளியை பாருங்கள். இதுதான் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு நின்ன ப்ரேயர் ஹால். இதில் தான் ஃபுல்லாகவே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இருப்போம். இப்போ இதை வந்து நிறைய மரங்கள் உருவாக்கி வச்சுருக்காங்க. இதுதான் நாங்கள் 6th ஏ, இந்த கிளாஸ் தான் 6th ஏ. நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து சேரும்போது இருந்த இடம். அது வந்து 10th நடக்கும் அந்த இடத்துல. 10th student மட்டும் அதுக்குள்ளே இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து தனியாகவே டோரெல்லாம் போட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் அவங்களுக்கு இல்லாமல் அந்த 10th பசங்களாம் வச்சுருந்தாங்க. சிதம்பரம் சார் இருக்கிற வரைக்கும் இந்த கிளாஸ் தான் 10th class. அதுக்கப்புறம் நாங்கள் படிக்கும்போது அங்கே போயிடுச்சு. ரொம்ப பெரிய சந்தோஷமாக இருக்குது இந்த இடத்துக்கு நான் இவ்வளோ வருஷம், நான் 2000ல் 10th முடித்தேன். இப்போ எத்தனை வருஷம் சென்று நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன்னு பாருங்கள். 2000 நான் 10th படிக்கும்போது கிட்டத்தட்ட 25 வருஷம் கழித்து நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது என்னோடய பள்ளியை பார்க்குறதுக்கு. ஸ்கூல் லீவுனால ரொம்ப தூசியாக கிடக்கு. இது வந்து எங்களுடைய டீச்சர்ஸ் ரூம். இங்கே தான் எங்களுக்கு ஆண்டு விழாவுக்கு டீச்சர்ஸ் எல்லாம் இருப்பாங்க. இப்போ அதை நூலகமாக மாற்றிருக்காங்க போல். இது வந்து ஜென்ஸ் டீச்சர்ஸ் இருக்கிற இடம். இது அப்படியே தான் இருக்குது. இது உடற்கல்வி அறை போட்டிருக்கு, அறிவியல் ஆய்வுக்கூடம். இது வந்து நாங்கள் 10th படிக்கும்போது இதுதான் வந்து நாங்கள் 10th படித்த ரூம்பு. இதுலேருந்து கீழே இறங்கணும் அப்படின்னா சத்துணவு கூடம் இருந்துச்சு. இங்கே தான் வந்து சத்துணவு வாங்குவோம். இந்த இருக்கு இல்லையா, இந்த கூடம் இப்போ இல்லை. இது வழியாக நாங்கள் எல்லாருமே போவோம். தண்ணி கை கழுவுறதுக்கு எல்லாமே இங்கே தான் இருக்கும். இங்கே வசந்தாள்னு எங்கள் கூட ஒரு பொண்ணு படித்தாங்க. அவங்க அம்மா தான் இங்கே வந்து சமையல் எல்லாருக்குமே பண்ணுவாங்க இந்த கூடத்தில். இது ஃபுல்லாகவே எங்களுடைய சார் வந்து இருந்த மணி சார் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இது ஃபுல்லாகவே காய்கறி தோட்டம் போட்டு அப்போ காய்கறி பறிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கீரை, சின்ன சின்ன விதைகள், கொடி காய்கறிகள்லாம் போட்டிருப்பாங்க. இது ஃபுல்லாக காலையில் நாங்கள் படிக்கிற இடம். பொம்பளை பிள்ளைங்க எல்லாம் இங்கே கொண்டு வந்து சைக்கிள் நிப்பாட்டுவோம், படிப்போம். இங்கே ஒரு மஞ்சனத்தி மரம் இருந்துச்சு. இந்தா இருக்குது மஞ்சனத்தி மரம் இருக்குது. எனக்கே ஞாபகம் இல்லை, இப்போ தான் ஞாபகம். நாங்கள் உட்காந்துருக்கும் போது இந்த மஞ்சனத்தி மரம் வந்து எங்கள் ட்ரெஸ்ஸில் விழுந்துடும். அப்படியே அந்த இடமே கருப்பாக போயிடும். அந்த மாதிரியான ஒரு இடம், ரொம்ப நினைவுகளை கொடுக்கக்கூடிய இடம். இந்த சைடு பசங்க வந்து கை கழுவ போவாங்க. தண்ணி கிடக்கும் இங்கே, ஊரணி மாதிரி தண்ணி கிடக்கும். நாச்சியார்புரத்தில் மெயின் ரோடு பஸ்ஸு நிற்கிற இடத்துல உள்ள ஸ்கூல் எங்கள் ஸ்கூல். நாங்கள் நிறைய நேரம் இந்த இடத்துல விளையாண்ட நினைவுகள் பாருங்கள். இந்த மரமே எவ்வளோ பெருசாக வேப்ப மரம் வந்துருச்சு. பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுதான் வந்து ஆஃபீஸ் ரூமு, முன்பக்கத்தில் ஹெட்மாஸ்டர் ரூம்பு. பார்த்துட்டிங்களா எங்களுடைய பள்ளியை பார்த்தீங்களா? நீங்கள் எந்த பள்ளிக்கூடத்தில் படிச்சீங்க? நீங்கள் நாச்சியார்புரத்தில் படிச்சிருந்தீங்கன்னா எந்த இயர் படிச்சீங்கன்னு சொல்லுங்கள். நான் 95 to 2000 நான் படித்தேன்.
நான் படித்த காலங்களில் பார்த்தீங்கன்னா Chidambaram sir, Chockalingam sir, Azhagar sir, Murugan sir, Charles sir, Ramanathan sir, Vairavan sir, அப்புறம் வந்து சீதாலட்சுமி டீச்சர், தேனம்மை அம்மா, கவிதா டீச்சர், இவங்க எல்லாருமே அப்போ ஒர்க் பண்ணாங்க.
இதுதான் ஹெட்மாஸ்டர் ரூம்பு, ஆஃபீஸ் ரூம்பு. இப்போ ஸ்கூலுக்காக பஸ்ஸும் வச்சுருக்காங்க. அப்போல்லாம் வந்து எங்களுக்கு பஸ் பாஸ் கொடுக்குற வரைக்கும் சைக்கிளில் வருவோம். தென்கரையிலேருந்து சைக்கிளில் வருவோம். ஒரு 10-20 பேர். நான் அதிகரம், கிளாமடம், குடிக்கிட்டாம்பட்டி, வளையப்பட்டி எல்லாருமே இங்கே படிப்பாங்க. நாங்கள் அவங்க கூட சேர்ந்து வர்றது. நயினார்புரத்தில் ஒரு பாட்டிக்கிட்ட கொய்யாக்காய் எல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து இங்கே சைக்கிளில் வருவோம். பஸ் பாஸ் கொடுக்குற வரைக்கும் சைக்கிளில் வருவோம். அதுக்கப்புறம் நாங்கள் வந்து பஸ்ஸுக்கு தான் வருவோம். காலையில் 7:30, சாயங்காலம் 5:30, 7ஆம் நம்பர் தான். அதை விட்டாச்சுன்னா 6 வரும். பெரிய சந்தோஷம் இல்லையா? நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது சிக்ஸ்த்துக்கு வந்து சிக்ஸ்த்து செவன்த்தெல்லாம் வந்து தரையில் தான் உட்காந்து படித்தோம். அதுக்கப்புறம் எயித்துக்கு அப்புறம் திறனாய்வு தேர்வு வைப்பாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து பெஞ்சுக்கே மாறினோம். எல்லாமே மரநாக்காளி இப்படி தான் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து நிறைய இங்கே நகரத்தார்கள் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. வள்ளியப்பன் செட்டியார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு மேக்ஸ் நோட்டு, ஒரு சயின்ஸ் நோட்டு, 3 ரூல்டு நோட்டு எங்களுக்கு கொடுப்பாங்க ஃப்ரீயாக. அதெல்லாம் நாங்கள் வாங்கி பயன்படுத்தியிருக்கோம். ஆண்டு விழாவெல்லாம் மிகப்பெரிய அளவில் நடக்கும். ரொம்ப சந்தோஷம். பசங்க இப்போ இங்கே விளையாண்டுட்டு இருக்கோம். நான் வண்டியில் போயிட்டு இருந்தேன்னா பசங்க விளையாண்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த இடத்துல எங்களுக்கு வந்து விளையாட்டு விழா ஃபுல்லாகவே இந்த இடத்துல தான் வைப்பாங்க. வச்சுட்டு இங்கேருந்து தான் எல்லாரும் ஜெயிச்சு பரிசு வாங்குறதுக்கு நாங்கள் ஸ்டேஜுக்கு போவோம். பொம்பளை பிள்ளைகளுக்காக இருக்கட்டும், பசங்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து விளையாட்டு போட்டி நடக்கிற இடம் இதுதான். எவ்வளோ பெரிய கிரவுண்டு, எவ்வளோ பெரிய பள்ளிக்கூடம் இல்லையா? இன்றளவும் வந்து நிறைய ஊர்கள்ல இருந்து இங்கே வந்து பிள்ளைங்க படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய நினைவுகள் இந்த ஸ்கூலில் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே மாங்காய், அப்புறம் முந்திரி பழம் இதெல்லாம் இங்கே கொண்டு வந்து விற்பாங்க. இந்த மரத்தடியில் நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம். இந்த மரத்தடி இன்னமும் இருக்குது. நாங்கள் ஸ்கூல் படிக்கிறதுக்கு முன்னாடியே இருந்துச்சு. இங்கே தான் வந்து நெல்லிக்காய், நவாப்பழம், இலந்த பழம் எல்லாம் வாங்கி சாப்பிட்ருக்கோம். அண்ணாமலையார் மத்தியானம் 1 மணிக்கு போவோம். ஒரு சில நேரம் எங்கள் அம்மா வந்துட்டு காரைக்குடிக்கு போகிறாங்க அப்படின்னா கரெக்டாக 1 மணி என்என்எஸ்க்கு திரும்புவாங்க. அப்போவே என்என்எஸ் வந்துச்சு. அந்த 1 மணி என்என்எஸ்ல அம்மா கிட்ட 1 ரூபா வாங்குறதுக்கு இங்கே நிற்போம். அம்மா அந்த காசை கொடுத்த உடனே நேராக ஐயா கடைக்கு தான் ஓடுவோம்.
பஸ்ஸோடைய மெயின் ரூட் இதுதான். கண்ணப்பா என்னென்ன சேனல் எல்லாமே இதில் தான் போகிறாங்க. ஐயா கடையெல்லாம் இப்போ கிடையாது. ஐயா கடை வந்து அந்த அந்த கடை, ஐயா கடை அங்கே இருக்கும், அன்பண்ணன் கடை அங்கே இருக்கும். இந்த ரெண்டு கடை தான். அது ஜென்ஸ் பிள்ளைங்க வாங்குவாங்க, இதெல்லாம் நாங்கள் வாங்குவோம். காசு மிட்டாய், தேன் மிட்டாய், நிறைய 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 சொல்லலாம். எவ்வளோ நினைவுகளை கொடுத்த இடம். அது மட்டும் இல்லாமல் ஆண்டு விழா, விளையாட்டு விழாவுக்கெல்லாம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வீட்டுக்கெல்லாம் போவோம். இளங்குடி வரைக்கும் போவோம் சைக்கிளில். காலையில் பஸ்ஸுக்கு வந்துட்டு நவாப்பழம்லாம் பறிக்க போவோம். நிறைய சூரம்பழம், காரங்காய், இலந்த பழம் எல்லாமே பறிக்க போவோம். ரொம்ப சந்தோஷம். இந்த பள்ளிக்கூடத்தை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். நாங்கள் இருக்கும்போது கணேசன் அண்ணன் வந்து இங்கே வாட்ச்மேனாக இருந்தாங்க. அவங்க அப்பா இருந்தாங்க. அவங்க டெத்தான பிறகு தான் கணேசன் அண்ணன் வந்தாங்க.